எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்கள் சோகமா இருக்காரு. என்னன்னா வன்னி தோத்துட்டாருங்கிற கவலை அவர்கிட்ட அவ்வளவு இருந்துச்சு. என்கிட்ட பிரத்யேகமா பேசும்போது அதை வெளிப்படுத்தினாரு. அதாவது தான் தோல்வியடைந்தாலும் தன் சக தோழமைகள் 4 பேர் வெற்றி பெற்றார்கள், சிறுத்தைகள் 4 பேர் வெற்றி பெற்றார்கள் என்ற மகிழ்ச்சி வன்னியிடம். பரவாயில்ல என் கட்சியில 4 பேர் ஜெயிச்சுட்டான்னு சந்தோஷப்படல திருமா, வன்னி தோத்துட்டானே அப்படிங்கிற அந்த கவலை அவர் வெளிப்படுத்தினாரு. அன்னியன் படத்துல வர்ற அந்தி கேரக்டர் மாதிரி யாரு வன்னி, இந்த இவரா இப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம கிட்ட எல்லாம் பேசும்போது எப்படி இருக்கிறாரு, ரொம்ப பாவமா சிரிச்சுக்கிட்டு அன்பா. ஏதாவது போராட்டம், அதுவும் போலீஸ்காரங்களை எல்லாம் பார்த்துட்டா அது வேற ஒரு வன்னியா மாறிடுறாரு. எங்க இருந்து அது அப்படி வருதுன்னே தெரியல, முற்றிலும் வேறையா இருக்கிறாரு. காமெடியா எடுத்துக்காங்க, இதுவுமே சீரியஸான நோட்டு தான் நான் கேட்கறது. நீங்க போனது எல்லாம் நீங்க கண்ணீர், வேதனை, துக்கம், துயரம், ரத்தம், காயம், இதுதான் அந்த பயணம் முழுக்க வெளிப்பட்டுச்சு உங்களுடைய அந்த காணொலியில. உங்களுக்கு இந்த ஆமக்கறி, இட்லி கறி அதெல்லாம் கிடைக்கலையா அங்க? ஒரே ஒரு போட்டோ தான் ஒருத்தட்ட இருக்கு. அவரு இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதி ஆயிட்டாரு. கொடைக்கானல் சொத்து வாங்கியிருக்கிறாரு, ஈசிஆர்ல வீடு வாங்கியிருக்கிறாரு. நீங்க இவ்வளவு ஆதாரங்களை வச்சு நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கீங்க? ஏதாவது வச்சிருக்கீங்களா? வெளிநாட்டுல ஏதாவது நிதி இருக்குதா? என்ன பண்ணிருக்கிறீங்க?
இந்த இருக்காங்கல்ல.
இதான் சொத்து. கடந்த சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற ஒரு அனுபவத்தை சொல்லிட்டு நம்ம ஒரு கலந்துரையாடலுக்குள்ள போகலாம். கடந்த சட்டமன்ற தேர்தல் 4 தொகுதிகளில் சிறுத்தைகள் வெற்றி பெறுகிறார்கள். நான் வந்து முடிச்ச உடனே வன்னி வந்து வெற்றி பெற முடியாத ஒரு சூழல். எனக்கெல்லாம் கடும் வருத்தம், பெரிய ஏதோ, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் பல பேருக்கு அது இருந்திருக்கும். நம்ம எல்லாரும் நேரடியாக நாமளே தோல்வி அடைந்த மாதிரியான ஒரு வருத்தத்துக்கு நமக்குள்ள எல்லாருக்கும் வந்திருக்கோம். நான் வந்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பார்த்து வாழ்த்து சொல்றதுக்காக அங்க போறேன். வன்னி வந்து உளப்பூர்வமா சொல்றாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா அங்க நிக்கிறாரு. ஏன்னா அவருக்குடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்னன்னா, 6 தொகுதியில போட்டிட்டு 4 தொகுதியில சிறுத்தைகள் வென்று விட்டார்கள் என்ற மகிழ்ச்சி வன்னிக்கு. உற்சாகமா வரவேற்கிறாரு. எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்கள் சோகமா இருக்காரு. என்னன்னா வன்னி தோத்துட்டாருங்கிற கவலை அவர்கிட்ட அவ்வளவு இருந்துச்சு. என்கிட்ட பிரத்யேகமா பேசும்போது அதை வெளிப்படுத்தினாரு. எனக்கு இந்த இயக்கம் ஏன் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குது அப்படிங்கறத அன்னைக்கு உணர முடிஞ்சது. அதாவது தான் தோல்வியடைந்தாலும் தன் சக தோழமைகள் 4 பேர் வெற்றி பெற்றார்கள், சிறுத்தைகள் 4 பேர் வெற்றி பெற்றார்கள் என்ற மகிழ்ச்சி வன்னியிடம். பரவாயில்ல என் கட்சியில 4 பேர் ஜெயிச்சுட்டான்னு சந்தோஷப்படல திருமா, வன்னி தோத்துட்டானே அப்படிங்கிற அந்த கவலை அவர் வெளிப்படுத்தினாரு. ஸோ அந்த பாண்டிங், திருமாவுக்கும் அவருக்குமான பாண்டிங்கை நான் பலமுறை பார்த்துருக்குறோம். இவரா இப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிட்ட எல்லாம் பேசும்போது எப்படி இருக்கிறாரு, ரொம்ப பாவமா சிரிச்சுக்கிட்டு அன்பா. ஏதாவது போராட்டம், அதுவும் போலீஸ்காரங்களெல்லாம் பார்த்துட்டா அது வேற ஒரு வன்னியா மாறிடுறாரு. எங்க இருந்து அது அப்படி வருதுன்னே தெரில, முற்றிலும் வேறையா இருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தோழர்.
நான் என்ன அளவில் சொல்லணும் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ரேஷன் கார்டில் அவர் பேர் இல்லை, அதை தவிர அவர் என் குடும்பத்தில் ஒருவர் அப்படிங்கிற அளவுக்கு வன்னி என் வீட்டில் ஒருவர். எல்லா சுக துக்கங்களையும் பங்கெடுத்துக்கிறோம். இன்னைக்கு இந்த ஒரு பிறந்தநாள் அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் வந்து கூடினோம், கலைஞ்சோம், ஒரு கேக் வெட்டினோம், அந்த மாதிரி இல்லாம ஒரு கருத்தியலோடு நடக்குது பாருங்க. சிறுத்தைகள் இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ஒருவருடைய பிறந்த நாள், அது அரசியல் சார்ந்த உரையாடல். அப்ப எல்லா இடங்களிலும் ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பார்வையோடு சிறுத்தைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தேவையில்லை நான் வன்னியரசிட்ட சில கேள்விகளை வைக்கலாம் அப்படின்னு ஒரு உரையாடல்ல நீங்க ஈழத்துக்கு என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நான் நிறைய சீரியஸாக பேச வேண்டியிருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that, இதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்காங்க, இதுவுமே சீரியஸான நோட்டு தான் நான் கேட்கறது. நீங்கள் போனது எல்லாம் நீங்கள் கண்ணீர், வேதனை, துக்கம், துயரம், ரத்தம், காயம், இதுதான் அந்த பயணம் முழுக்க வெளிப்பட்டுச்சு உங்களுடைய அந்த காணொலியில. உங்களுக்கு இந்த ஆமக்கறி, இட்லி கறி அதெல்லாம் கிடைக்கலையா அங்க?
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு
ஸ்பெஷல் மான்கறி பிரபாகரனே கூப்பிட்டு சொன்னது. நான் உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலே ஆவலா இருந்தேன், பரவாயில்ல ஒரு ஹனிமூன் ட்ரிப் மாதிரி போயிருப்பாரு இவர், மான்கறி சாப்பிட்ட வீடியோ வரும், ஏதாவது இட்லியை உடச்சி வீடியோ காட்டுவாரு, ஆமக்கறி சாப்பிட்டுருப்பாரு, ஆமை ஓட்ட தலைகீழ போட்டு படகுல மாதிரி போயிருப்பாரு. அந்த மாதிரிலாம் நான் பல சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்தேன். ஆனால் அதுல ஒரே சோகமா இருக்குது.
அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் நம்ம வந்து செய்ய முடிஞ்சது. அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. அதனால் நீங்கள் வந்து அது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட அதை நீங்கள் கேட்டுருக்கலாம். யாருக்கு யாருக்கு கிடைக்கும் கிடைக்கலங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு கொடுத்தது, எனக்கு நான் பார்த்தது, நான் அனுபவித்தது, அதை மட்டும்தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்ன அந்த இது நான் வந்து யாமறியோம் பராபரமேங்கிறது மாதிரி தான்.
சரி, இப்ப ஒரே ஒரு போட்டோ தான் ஒருத்தர்ட்ட இருக்கு. அவரு இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதி ஆயிட்டாரு. கொடைக்கானல் சொத்து வாங்கியிருக்கிறாரு, ஈசிஆர்ல வீடு வாங்கியிருக்கிறாரு. நீங்க இவ்வளவு ஆதாரங்களை வச்சு நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கீங்க? ஏதாவது வச்சிருக்கீங்களா? வெளிநாட்டுல ஏதாவது நிதி இருக்குதா? என்ன பண்ணிருக்கிறீங்க?
இந்த இருக்காங்கல்ல,
இதான் சொத்து. ஏன்னா ஈழம் வந்து இன்னைக்கு அப்படி ஆக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு நாம இப்ப பேசும்போது வேறு ஒரு சிக்கல்களும் சமூகத்துல போயிட்டு இருக்குது. அதுலேருந்து நம்ம பின்னோக்கி போலாம்னு நினைக்கிறேன். மகிழனும் சில கேள்விகளை வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கடந்த சில மாதங்களாக இது சமீபமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப கடந்த சில மாதங்களாக இன்னும் அதீதமாக போகிறது. ஒரு பக்கம் தலித்துகளின் மீதான தாக்குதல்கள் அல்லது வன்கொடுமைகள், சாதிய தீண்டாமைகள் இன்னமும் சமூகத்தில் இருக்கிறது. அது ஒரு பக்கம், அது குறித்து நம்ம தொடர்ந்து உரையாடுகிறோம். பொதுவெளியில் கலக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார். இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நீ எல்லாம் வேண்டாம், நீ தனித்து போ, தனித்து இயங்கணும், அந்த மாதிரியான கருத்துக்கள் இப்பொழுது அதிகமாக வர தொடங்கி இருக்கிறது. அம்பேத்கரியம் அப்படிங்கிறது எல்லோரையும் உள்ளடக்கியதா, அல்லது அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் மட்டுமே நின்று ஒரு தூய்மைவாதத்தை அல்லது ஒரு சாதியவாதத்தை பேசுவதா? அதை எப்படி இந்த இளைஞர்கள் என்ன செய்யணும், எதை நோக்கி நகரணும்?
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலே வந்து இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான்.
பொது குளத்தில் வந்து இறங்கக்கூடாது, இறங்க விடமாட்டோம்னு சொல்லும்போது அந்த பொது குளத்தில் நானும் இறங்குவேன்னு சொல்கிறது, அல்லது வந்து தேரோட்டத்தில் வந்து இருக்கிற அந்த தேரை இழுக்கும்போது இருக்கிற கைகளோடு எங்களுடைய கைகளும் இணையணும் அப்படிங்கிறத புரட்சியாளர் அம்பேத்கருடைய மிக முக்கியமான நுட்பமான ஒரு பார்வை. அதை தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பொது நீரோட்டத்தில் இணையணும். நீ பொது குளத்தில் இறங்கக்கூடாதுன்னா நான் உங்களோட இறங்குவேன், பொது வீதியில் நீங்கள் நடக்கக்கூடாதுன்னா நான் உங்களோட நடப்பேன், நீ செருப்பு போட்டு போகக்கூடாது, உனக்கு செருப்பு இருக்குது நானும் செருப்பு போட்டு நடப்பேன். இது வந்து ஒரு பொது நீரோட்டத்தோடு எல்லோரோடும் இணையக்கூடிய ஒரு புள்ளியாக நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் இந்த புள்ளியிலேருந்து தான் நம்ம வந்து அரசியலை தொடங்கணும் அப்படிங்கிறது தான் விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. அதை நோக்கி நம்ம வந்து பயணப்படுறோம். அம்பேத்கருடைய இலக்கே வந்து அரசியல் நீரோட்டம் அப்படிங்கிறது, அது சமூக நீதி அப்படிங்கிறது எல்லோரோடும் இணைந்து செயல்படுவதை. ஒரு ஒரு ஜனநாயகம்னா வந்து நீங்கள் வந்து அரசியல் ஜனநாயகம், சமூக ஜனநாயகம் இருக்குது. அப்போ அரசியல் ஜனநாயகத்தில் சாதி வெறியோடு சாதி போக்கோடு இருக்கிற சமூகத்துலேயும் ஒரு ஜனநாயக சக்திகள் இருப்பாங்க. இப்போ அவர்களோடு இணைந்து நம்ம வந்து இந்த சாதி ஒழிப்பை முன்னிறுத்தணும். இப்போ ஆணாதிக்கத்தை ஒழிக்கணும்னா வெறும் ஆண்கள் மட்டும் தனிமைப்படுத்திட்டு பெண்கள் ஆணாதிக்கத்தை ஒழிக்கணும், ஆண்களை ஒழிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஆண் ஆதிக்க உளவியலை அந்த கருத்தியலை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் சிந்தனை. சாதி ஒழிப்பை வந்து நம்ம முன்னிக்கணும், சாதியவாதிகளை ஒழிக்கிறது இல்லை, அந்த கருத்தியலை ஒழிப்பது, இதுதான் வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும். அப்போ அந்த நோக்கத்தோடு நம்முடைய இளைஞர்கள் அந்த பயணத்தில் நம்ம வந்து செயல்படும் பொழுது இந்த மாற்று சிந்தனை, இது மாற்று சிந்தனை இல்லை, ஏமாற்று சிந்தனை
அம்பேத்கரியவாதிகளுடைய பிரதான என்ன சொல்றது, எதிரிகளா அல்லது எதிரிகள்னு கூட வைக்க வேண்டாம், அல்லது அவருடைய விமர்சனத்திற்கு இன்றைக்கு மார்க்சியவாதிகளும் பெரியாரியவாதிகளும் உள்ளாக்கப்படுகிறார்கள் அவருடைய விமர்சனத்திற்கு. அது வந்து நான் உன்கிட்டவா ரொம்ப சமூக நீதியை நம்பினேன், ஆனா நீயே அதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆற்றாமையில் இருந்து வரக்கூடிய வெளிப்பாடாக புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது அது வந்து ஏதோ ஒரு இடத்துல வலதுசாரி கருத்தியலுக்கு அல்லது ஆரியத்திற்கு வலு சேர்க்கக்கூடியதாக மாறிவிடும் அபாயம் இருக்கிறதா? அம்பேத்கரியவாதிகள் பெரியாரியவாதிகளின் மீதும் மார்க்சிஸ்டுகளின் மீதும் வைக்கக்கூடிய விமர்சனம் அந்த அந்த எல்லை கோட்டை தாண்டுவதாக உணர்றீங்களா? எந்த இடத்துல அது சரியா பயணிக்கணும், அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை. அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம் இந்த மூணும் வந்து ஒரே நேர்கோட்டில் இணைந்து கலந்து இருக்க வேண்டிய ஒரு கோட்பாடாக நான் வந்து பார்க்குறோம். அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு, அதுதான் நிலைப்பாடு. அம்பேத்கரியத்தை மறுத்து பெரியாரியம் இல்லை, பெரியாரியத்தை மறுத்து மார்க்சியம் இல்லை. இன்றைக்கி புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து முழுமையாக தன்னுடைய மூல கொள்கை அப்படின்னா அது சனாதன ஒழிப்பு தான், இந்துத்துவ எதிர்ப்பு தான். அதனால தான் இந்து மதத்திலிருந்து அவர் வந்து வெளியேறி பௌத்தத்துக்கு போகிறார். அப்போ அதுதான் அடிப்படை. அவர் வந்து சாகும்பொழுது நான் வந்து இந்துவாகவே நான் சாக மாட்டேன், ஏதோ பிறந்துட்டேன் இந்துவா, ஆனால் அந்த ஐடென்டிட்டி எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறத அவர் வந்து முழுமையாக வந்து அவர் வந்து கொண்டு போகிறாரு, செயல்படுத்துகிறாரு. அதைத்தான் தன்னுடைய நோக்கமாக கொள்கையாக கொண்டு போகிறாரு. அப்போ சனாதன கருத்தியலை, வர்ணாசிரம கருத்தியலை இன்றைக்கி வந்து அடிப்படையாக கொண்டிருக்கின்ற இயக்கங்கள் பாரதிய ஜனதாவாக இருக்கலாம், அல்ல RSSஆக இருக்கலாம், சங் பரிவார அமைப்புகளாக இருக்கலாம், அதோடு அதை ஒத்து இருக்கின்ற உதிரி இயக்கங்கள் நிறையா இருக்குது. அப்போ மார்க்சியர்களுக்கும் பெரியாரியர்களுக்கும் அம்பேத்கரியர்களுக்கும் முதன்மை பகைகளாக இவர்களாக தான் இருக்க முடியும். இப்போ அம்பேத்கரியர்களுக்கு வந்து பெரியாரியவாதிகளும் பெரியாரியவாதிகளுக்கு அம்பேத்கரியவாதிகளும் வந்து இருக்கவே முடியாது. அப்படி இருக்குது அப்படின்னா இதுக்குள்ளே வந்து சனாதன சக்திகள் உள்ளே இருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
சமீப மக்களவை தேர்தலை ஒட்டி ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. இரண்டு கால்கள் மட்டும், அந்த இரண்டு கால்களும் வீங்கி போய் நீர் போட்டு இருந்துச்சு. அது ஓயாமல் இந்த சமூகத்திற்காக ஓடி ஓடி உழைத்த கால்கள், அது எழுச்சி தமிழரினுடைய கால்கள். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எங்களுக்கே கண்ணீர் வந்துச்சு. ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் உழைத்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. நீங்க பக்கத்துல இருந்து வேற அதை பார்க்கக்கூடிய ஒருவர், உங்களுடைய உணர்வு என்னவா இருந்துச்சு?
அதாவது செருப்பு போட முடியாத கால்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த கால்கள் இன்னமும் வந்து காலே இல்லாமல் கால் பதிய முடியாமல் இருப்பவர்களுக்காக தன்னுடைய கால்களை கொடுத்திருக்கின்ற கால்கள்ங்கிறது தான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு. முழுமையாக இந்த சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான தலைவரோடு அந்த கால்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்பதுதான். அந்த கால் தான் எங்களுடைய கால்கள், இந்த சமூகத்தினுடைய கால்கள். அது தனி நபருடைய கால்கள் இல்லை, அந்த கால்கள்லாம் இந்த சமூகத்தினுடைய கால்கள். அதுதான் இந்த சமூகத்தினுடைய அடையாளம், தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம்.